புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் லிப்ட் பயன்பாட்டிற்கு வந்தது. புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த அம்ரித் திட்டத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ரயில் நிலையத்தில் நடைமேடைகளில் மேற்கூரை வசதி விரிவுபடுத்தப்படுகிறது. மேலும் பயணிகள் அமருவதற்கான இருக்கைகள், பயணிகள் காத்திருக்கும் அறை, வாகனங்கள் நிறுத்துமிடம் வசதி, ரயில் நிலைய நுழைவாயில் மற்றும் ரயில் நிலைய கட்டிடத்தின் முகப்பின் பழமை மாறாமல் புதுப்பிப்பு உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் ரயில் நிலையத்தில் ரயில்கள் வந்து புறப்படும் விவரம் அறிய டிஜிட்டல் திரைகள் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ளன. மேலும் முதலாவது மற்றும் இரண்டாவது நடைமேடையில் ரயில்கள் வந்து நிற்கும் போது பெட்டிகளில் எண் விவரம் அறிவிக்கக்கூடிய டிஜிட்டல் பலகையும் பொருத்தப்பட்டு வருகிறது. இதேபோல ரயில் நிலையத்தில் முதலாவது நடைமேடையில் இருந்து இரண்டாவது நடைமேடைக்கு செல்ல நடைபாதை மேம்பாலம் வசதி உள்ளது. இதில் பயணிகள் ஏறி இறங்கி செல்கின்றன. இருப்பினும் வயதானவர்கள் மற்றும் பயணிகள் உடைமைகளுடன் செல்ல லிப்ட் வசதி புதிதாக அமைக்க திட்டமிடப்பட்டது. முதலாவது நடைமேடையிலும் இரண்டாவது நடைமேடையிலும் தலா ஒரு லிப்ட் அமைக்கும் பணி நடந்து வந்தது. இந்த பணிகள் முடிந்து தற்போது லிப்ட் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. ஒரே நேரத்தில் 13 பயணிகள் வரை ஏறிச் செல்லும் வகையில் இந்த லிப்ட் உள்ளது. தரைத்தளத்திலிருந்து முதலாவது தளம் வரை லிப்ட் இயங்குகிறது. இதில் நடைபாதை மேம்பாலம் வழியாக நடந்து வருபவர்கள் படிகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக லிப்டுகளை பயன்படுத்தலாம். இந்த லிப்ட் வசதி பயணிகளிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. அம்ரித் திட்டத்தில் நடைபெற்று வரும் மற்ற வளர்ச்சி பணிகள் உள்ளிட்ட அனைத்தும் அடுத்த ஆண்டிற்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.